வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூரில் நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் பச்சை நிலக்கடலைக்காய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கிலோ மற்றும் காய்ந்த நிலக்கடலைக்காய் எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோ விற்பனைக்கு பதிவானது. பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தைந்து ரூபாய் எழுபத்தி நாலு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.